வணக்கம். அதாவது யூடியூப்பில் பெண்கள் தவறாக டான்ஸ் ஆடி போகிறது, தவறான ட்ரெஸ் உடை அணிவது, இதெல்லாம் வந்து யூடியூப்பில் வந்து அப்படியே கொள்ளை கொள்ளையாக வெளிவருது. எவ்வளோ வேணுமோ வருது, இஷ்டம் போல் வருது. இப்போது இந்த வீடியோ, இந்த ஃபோனு, இதை இப்போல்லாம் யார் கையில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, பசங்க ஒரு 10க்குள்ளே படிக்கிற பசங்க, 12வது படிக்கிற பசங்க, 8வது படிக்கிற பசங்க, 6வது படிக்கிற பசங்க, இதுகள்கிட்ட எல்லார்ட்டையும் அவங்ககிட்ட தான் ஃபோன் இருக்குது. அவங்க தாய்மார்கிட்ட கூட ஃபோன் கிடையாது, சரிங்களா? அவங்கள்ட்ட கூட ஃபோன் கிடையாது. அவங்கள்ட்ட இருந்து ஃபோனை பறிச்சிட்டாங்க, உரிமையாக வச்சுருக்குறாங்க, ஃபோனை அங்கீகாரமாக வச்சுக்கிறாங்க. என்ன ரீசன் கேட்டுக்கிட்டிங்கன்னா, படிக்கிறாங்கல்ல, படிப்பு பூரா ஆன்லைனில் வந்துடுது. கொரோனா வந்தப்போ ஆன்லைனில் படிப்பு கொடுத்தீங்க, ஓகே. இப்போ ஏன் இன்னமும் நீங்கள் ஆன்லைன்லேயே ஒரு படிப்பை கொடுக்குறீங்க? அதை முதல் சொல்லுங்கள். ஏன் ஸ்கூல் இல்லையா? அங்கெல்லாம் வந்து எழுதி போட்டு வாய்மொழியில் சொல்லி பாடம் எடுக்க முடியாதா? எல்லாமே ஆன்லைனில் தான் வரணுமா? இப்போ இந்த ஆன்லைன் படிக்கணும், ஆன்லைன் படிக்கணும், ஆன்லைன் படிக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச நிறைய பசங்க, 1 2 கிடையாதுங்க, நான் பழகுற எல்லார் வீட்லேயும் நானும் பார்த்துட்டேன். அதிகாரமாக தாயிட்டேருந்து ஃபோனை பறிச்சுட்டு போய் உட்காந்து அதுங்க படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோன்னு 24 மணி நேரம் ஃபோன் கையில் இருக்குதுங்க. கேட்டால் நான் படிக்கிறேன், ஃபோனை பிடுங்காத. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட ஒரு தாய்மார்கள் போய் ஃபோனை வாங்கி போய் பேச முடியல. ஃபோனை வாங்கினோடனே பின்னாடியே வந்து நிற்கிதுங்க. எனக்கு ஹோம் ஒர்க் வந்துருக்கு, கொண்டா போனேன் கொண்டா போனேன்னு பிடுங்குதுங்க. காலம் எப்படி போயிட்டுருக்குது யோசிச்சு பாருங்கள். அவங்க உள்ளே போய் உட்காந்து ஃபோனு தான் பார்க்குறாங்களா, படிக்கிறாங்களா, எதை நம்ம நோட் பண்ணிகிட்டு இருப்பீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு வேண்டிய யூடியூப்பை திறந்தாலே போதும், வேண்ட அத்தனை அம்சங்களும் வந்துடுது, சரிங்களா? அப்போது பசங்க வந்து படிக்கிறாங்களா, என்ன பார்க்குறாங்கன்றதை நம்ம எப்படி கண் கொண்டு பார்த்துட்டே இருப்பீங்களா? நம்ம கையில் இருக்கும்போதே நம்ம பார்க்க முடியல, அவங்க கையில் ஃபோன் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யாராக இருந்தாலும் சரி, பாடங்களை கொஞ்சம் பிள்ளைங்க கையில் ஃபோனை கொஞ்சம் விலக்கி வைக்கிற மாதிரியான பாடங்களை எடுங்க, சரிங்களா? வகுப்பில் வந்து படிக்கிறதுக்கும் ஹோம்ஒர்க் நோட்டில் எழுதி கொடுத்து அனுப்புறதுக்கும் அப்படியான சிஸ்டத்தை கொண்டாந்துங்க. ஒரு சோம்பேறித்தனத்தை உருவாக்கி பிள்ளைகளை வந்து ரொம்ப சீர்கேடுக்குள்ளே தள்ளிட்டு இருக்கிறீங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களே ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. இன்னும் வரக்கூடிய பிள்ளைங்களாம் எப்படி வரப்போகுதுங்களோ தெரியல. முக்கால்வாசிலாம் பாருங்கள், குழந்தைகள் கூட இப்போ சரியாக யாருக்கும் பிறக்குதில்ல. ஏன்னா கடவுள் முடிவு பண்ணிட்டான், இதுகிட்ட நம்ம இந்த பூமிக்குள்ள பிள்ளைகளை கொடுத்து நம்ம என்ன செய்யறதுன்னு. எல்லாம் வந்து குழந்தை பிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போய் கெஞ்சி கூத்தாடி குழந்தை 1 2 பெறதுக்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த கலாச்சார சீர்வு இந்த அளவுக்கு போயிட்டுருக்குதே பிள்ளைங்களோட இது. இன்னும் இதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து இதுகளோட மைண்ட் செட்டு நீங்கள் எந்த அளவில் இருக்குன்னு நினச்சிங்க? சொல்லக்கூட முடியலங்க. நம்ம அதுக்கிட்ட போய் பேசக்கூட முடியல. சொல்கிற ஒரு வார்த்தையும் கேட்கல, எதையும் மதிக்கிறது இல்லை. எல்லாம் தான் தான் பெருசுன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே போயிட்டு இருக்குது. அந்த ஃபோனை கையில் வச்சு ஆட்டம் போட்டுட்டு இருக்குது பாருங்க, அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு இருக்குதுங்க, சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும். நாமளே வந்து எல்லாத்தையும் கெடுக்கிற ஒரு இதுக்குள்ளே தள்ளப்பட்டோம். வாத்தியார்கள், சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசாரிகள், சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கள், டீச்சர்கள் எல்லாம் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் மெத்தனத்தை காட்டி பிள்ளைங்களை சொகுசாக வாழ வச்சுட்டாங்க. ஃபோனை கையில் வச்சு நீ இஷ்டம் போல் வாழ்ந்துக்கோன்ற மாதிரி சொல்லி போயிட்டாங்க. இதனால் சீரழிவு நிறைய வருதுங்க, நிறையா வருது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கங்க. கேட்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், மாற்றுங்கங்க, மாற்றுங்க கொஞ்சம். இதுகளெல்லாம் மாற்றி, ஐயா ஆமாம் இது தவறு தான், இது தவறு தான்றதை கொஞ்சம் மாற்றி, கொஞ்சம் ஒரு கலாச்சார சீரழிவை கொஞ்சம் உங்கள் கையில் எடுங்க, சரிங்களா? சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் கைகள்லையும் இருக்குது, ஆசா இவங்க கையிலையும் இருக்குது. தயவுசெய்து இதெல்லாம் எடுத்து எப்படி பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்தால் சரியாக வருமோன்ட்டு இந்த கையில் இருக்கிற ஃபோனை மட்டும் தயவுசெய்து வாங்கிருங்க. கையில் இருக்க ஃபோனை மட்டும் விளக்கிருங்க. பிள்ளைங்க ஓரளவுக்கு செட்டில் ஆகுங்க. தயவுசெய்து இதை கேளுங்க.